Media three six nine உள்ளது உள்ளபடி.
சிறப்பாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்று வருகிறது. அதன்படி தற்போது கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கடலாடி ஊராட்சியில் மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் தலைமையில் முன்னிலையில் இனிது நடைபெறுகிறது. இந்த நல்ல நிகழ்ச்சி முழு நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து நாம் அனைவரும் எழுந்து நிற்போமாக.
தவிர இங்கே அதிகாரி பெருமக்கள் எல்லாம் உங்களுக்காக உங்களுடைய இந்த முகாமுடைய சிறப்பாக செயல்படுத்த ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். அது தொடர்ந்து நடைபெற அவர்களுடைய ஒத்துழைப்பை இந்த நேரத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக கூடுதலாக ஒரு சில தகவல்களை மட்டும் இங்கு பொதுமக்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முறைகளின் கீழ் இங்கு மருத்துவ பிரிவுகளின் கீழ் இங்கு சிகிச்சை வழங்கப்படவிருக்கிறது. பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை மருத்துவம், எலும்பு மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், இதய மருத்துவம், நரம்பு மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு மற்றும் தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், கதிரியக்க மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு நோய் மருத்துவம் இரண்டு இடங்களில் நடைபெற்றது. இன்னும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அடுத்த சில மாதங்களுக்கு நடைபெறவிருக்கிறது. இந்த இரண்டு இடங்களில் நடைபெற்ற அந்த முகாமில் மட்டும் இதுவரைக்கும் நான்காயிரத்தி ஐநூறு நபர்கள் பயனாளிகளாக இருந்திருக்கிறார்கள், பயன்பெற்றிருக்கிறார்கள். அதிலே இரண்டாயிரத்தி எண்ணூறு இரத்த பரிசோதனை மாதிரிகள் மாதிரிகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி ஐநூறு இசிஜி எடுக்கப்பட்டுள்ளன. நானூற்றி எண்பது மாற்றுத்திறனாளர்கள் இதிலே பயனடைந்திருக்கிறார்கள். இருநூற்றி இருபத்தி ஒரு இருதய எக்கோ பரிசோதனைகள் நடைபெற்றிருக்கின்றன. பதினேழு ஸ்பெஷலிஸ்டுகள் இதிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தவிர இங்கு எடுக்கப்படுகிற இரத்த பரிசோதனை முறை மூன்று மணி நேரத்திலே உங்களுக்கான அதுக்கான சோதனை முடிவு உங்களுடைய தொலைபேசியிலே அலைபேசியிலே உங்களுக்கு மெசேஜாக குறுஞ்செய்தியாக வந்துவிடும். இத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த முகாம் நம்முடைய உடல்நலம் பேண வேண்டும் என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய நோக்கம்.
அந்த பார்கோட் ஜெனரேஷன் டீம், பிரிண்டர், அந்த அது பாதி இருக்கும்போது எங்களால அந்த ஸ்கேனிங் பண்ண முடியல. வந்து செக் பண்ணிட்டு.
முகாம் தொடர்ந்து நடைபெற இருப்பதால் பொதுமக்கள் வந்து கூட்டம் வந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. சேர் இருக்குது, சேர் உட்காந்துட்டு காலியான பிறகு ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு செய்து கொண்டு நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே நிற்கின்ற பெரியவர்களும் தாய்மார்களும் பதிவு செய்கிற இடத்தில் கூட்டம் சேர வேண்டாம். இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது, அனைவரும் இருக்கையில் உட்காரவும். கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்த பிறகு அனைவரும் பதிவு செய்யப்பட இருக்கிறது. எனவே பொதுமக்கள் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அங்கு பதிவு செய்கிற இடத்தில் அதிகமாக நின்று கொண்டு அங்கே தொந்தரவு செய்ய வேண்டாம். இங்கே சேர்கள் போடப்பட்டிருக்கிறது. இந்த இருக்கையில வந்து உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் குறைந்த
பிரியா அவர்களை தொடர்ந்து பயனாளி ஐஸ்வர்ய மகப்பேறு ஊட்டச்சத்து திட்டம் வழங்கப்படி தொடர்ந்து பூமிகா அவர்கள், திருமதி பூமிகா அவர்கள், தொடர்ந்து பயனாளி ருக்மணி அவர்கள், அவர்களை தொடர்ந்து லாவண்யா அவர்கள், தொடர்ந்து தமிழ்ச்செல்வி அவர்கள், அவர்களை தொடர்ந்து கேசவர்த்தினி,
பின்னாடி வாங்கம்மா, பின்னாடி வாங்க. அம்மா, பின்னாடி நிக்கிறவங்க முன்னாடி சேர் காலியா இருக்கு பாருங்க.
மேடம் கொஞ்சம் தள்ளுங்க.
பதிவு செய்கிற இடத்தில் இருக்கின்ற தாய்மார்களும் பெரியோர்களும்.